தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
சுகம் தரும் நிலவும் சுயநலம் பார்ப்பதில்லை. ஆம், சுயநலம் பாராது பொது நலத்துடன் வாழ்ந்தோறும் இவருக்காக உலகத்தின் ஆறுகள் தனக்காக ஓடுவதில்லை, மரங்கள் தமக்காக காய்ப்பதில்லை. இவர் மக்களின் சேவகர், இவர் மனிதநேயர், மனிதநேய மிக்கவர். ஜெனரல் பஜார் பென்ஷனத்தூர் பள்ளிவாசலின் பொருளாளர் அல்ஹாஜி அப்துல் மாலிக் ஹசரத் அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றுவார்கள்.
கவிதை பிரமாதமாக இருக்குது. அதை உள்ள அனுப்பிச்சுடுங்க, உள்ள அனுப்பிச்சுடுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே என்று இறைவனுக்கு நன்றி கூறி, தமிழ்நாடு பிலால்கள் நல சங்கத்தின் சார்பாக ஒரே பள்ளியில் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பணியில் உள்ள முஅத்தீன்கள் மற்றும் நிஸ்வான் மதர்சா உஸ்தாத் பிகள் ஆகியோருக்கு கௌரவித்து விருது வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை கிராத் ஓதி தொடங்கி வைத்த நமது மின்னாஜுல் இஸ்லாம் மதரசா மாணவர் அவர்களையும், தலைமையுரை நடத்திய மாநில தமிழ்நாடு மாநில பிலால்கள் நல சங்கத்தினுடைய மாண்புமிகு தலைவர் ஜனாப் ஏ முகமது யூனுப் சாப் அவர்களையும், வரவேற்ற உரை நிகழ்த்திய தமிழ்நாடு பிலால்கள் சங்கத்தின் மாநில துணை பொதுச் செயலாளரும் எங்களது பள்ளியின் பிலால் சாஹிப்பாகிய மரியாதைக்குரிய ஹாஜி முகமது அலிபேக் சாஹிப் அவர்களையும், துவக்க உரை நடத்திய மாநில பொதுச் செயலாளர் பி ஏ முகமது பிலால் சாஹிப் அவர்களையும், மற்றும் இங்கே வாழ்த்துரை வழங்க வந்திருக்கக்கூடிய ஜமாத்துல் உலமா சபையினுடைய நிர்வாகிகள் மற்றும் இங்கே சிறப்புரை ஆற்ற இருக்கக்கூடிய தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையினுடைய கண்ணியமிகு தலைவர் பி ஏ காஜா மொய்தீன் சாஹிப் அவர்களையும், மற்றும் இங்கே சிறப்புரை ஆற்ற இருக்கக்கூடிய முகமது ரூஹுல் ஹக் சாஹிப் அவர்களையும், இறுதியாக இந்த நிகழ்வினுடைய நன்றியுரை நிகழ்த்தக்கூடிய ஜனாப் தமிழ்நாடு பிலால்கள் நல சங்கத்தினுடைய பொருளாளர் என் எம் சையத் சுலைமான் சாஹிப் அவர்களையும் வரவேற்று வாழ்த்தியவனாக நான் எனது இந்த வாழ்த்துரையை ஆரம்பம் செய்கின்றேன். முதல்ல இந்த பிலால்கள் நல சங்க நிகழ்ச்சிக்கு எனக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. நானே ஒரு மோதினாருடைய மகன்தான். நான் எங்கள் ஆத் இப்போ நான் இங்கே உக்காந்துட்டு இருந்தேன். பின்னாடி வந்து கொத்தவால்சாவடி பள்ளியோடைய இமாம் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு நான் வரையிலேயே அப்பாவை வந்து மிகவும் நினைச்சிட்டு தான் வந்திருந்தேன். நான் இந்த நிகழ்ச்சிக்கு வரையிலேயே இங்கே இருக்கிற அனைத்து நபர்களுக்கும் எங்கள் அத்தாவை தெரிஞ்சிருக்கும் கட்டாயம். கொத்தவால்சாவடி பள்ளிவாசலில் பதினஞ்சு வருஷம் இருந்திருக்காரு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து பிலாலாக இருக்கிறார் அவர். எனக்கு தெரிஞ்ச, ஏன்னா நான் சின்ன பிள்ளையில இருக்கிறதுலேருந்து இந்த பள்ளியினுடைய இம இந்த பள்ளியினுடைய இமாமாக இருந்தக்கூடிய கவுஸ் பாய் தான் அவ அவரும் வஃபாத் ஆகிட்டார். அவருடைய பயிற்சியில் உதவி முத்த உதவி மோதினாராக இருந்து அதுக்கப்புறம் மோதினாராக மாறி நிறைய விஷயங்கள் அப்பாவின் மூலியமாக எனக்கு நிறைய விஷயங்கள் தொடர்பு, இந்த பள்ளிக்குண்டான தொடர்பு எல்லாமே எனக்கு கிடச்சிருந்துருக்கு. அதை வச்சு இந்த பிலால்களுடைய பணிகள்னு எடுத்துக்கிட்டோம்னா மனித ஆரம்பத்திலிருந்து மனிதன் இறக்கும் வரை நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளிலையும் பிலால்களுடைய தொடர்பு மிக முக்கியமானது. குழந்தை பிறந்த உடனே பாங்கு கொடுக்கணுமா, மோதினாரை கூப்பிடு. மவுத்தாயிட்டோமா க குளிப்பாட்டுறதுக்கு மோதினாரை தேடு. இந்த நிகழ்வுகள் வந்து நூற்றுக்கு ஒரு பத்து சதவீதம் பேர் அவங்களா செஞ்சிட்டா கூட இதில் வந்து மிகப்பெரிய மிகப்பெரிய பங்கு வகிக்கக்கூடியது பிலால்கள் தான். இந்த பிலால்களுடைய வேலைகள் வந்து அன்றாட எல்லாருமே பார்த்துருப்போம். ஒரு பள்ளிவாசலுடைய நடக்கக்கூடிய அனைத்து வேலைகளிலும் பிலால்களுடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஏன் ஒரு ஒரு விஷயம் சொல்லணும்னா, தொண்ணூற்றி ஒம்பது காலங்களில் கோயம்புத்தூரில் அத்தா மோதினாராக இருக்கும்போது அங்கே ஒரு கலவரம் நடந்துச்சு. அந்த கலவரத்தினுடைய சமயத்தில் பார்த்தீங்கன்னா தாக்கப்பட்டார். எங்கள் தகப்பனார் தாக்கப்பட்டு அவருடைய ஜுப்பா ஃபுல்லாக ரத்தம். அது அது நம்ம சின்ன பிள்ளையா இருக்கனால அந்த விஷயத்தை அவ்வளோக்கு நமக்கு தெரிஞ்சுக்கல. ஏதோ ஒரு ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டோம். இங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒரு ஐம்பது சதவீதம் பேர் பள்ளியிலே தங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எங்கள் அப்பா திருச்சியில் பள்ளியில் கொத்தவால்சாவடி பள்ளியில் மோதினாராக இருக்கிற கூட பள்ளியிலே இரவு தங்கிடுவார். ஏன்னா ஃபஜருக்கு எந்திரிச்சு பாங்கு கொடுக்க கொஞ்சம் சௌரியமாக இருக்கும். நிறைய பேருக்கு பக்கத்தில் வீடு இருக்கும், சிலர் வந்து பள்ளியிலேயே தங்கிடுவாங்க. அது மாதிரி அந்த பள்ளியில் தங்கையில் இரவு நேரத்தில் நடந்த ஒரு சம்பவத்தில் தாக்கப்பட்டு அந்த ஜுப்பா ஃபுல்லாக ரத்தம்.
அந்த அந்த ஜுப்பாவுடைய ரத்தத்தை ஒரு ஒரு நாள் நான் வந்து அவர் அதை வச்சு சேமித்து வச்சுருந்தார். அதை அந்த விஷயத்தை மறக்காமல் அது ஒரு ஒரு முறை நான் பார்க்குறேன். அந்த விஷயத்தை நடந்த அந்த சம்பவத்தை நான் வந்து பார்த்தேன். அந்த ஜுப்பாவை அவர் வந்து பாதுகாப்பாக வச்சு என்னான்னு கேட்கல அந்த விஷயத்த சொல்கிறாரு. அப்போ ஒரு விஷயத்தை நான் வந்து எனக்குள்ள மேனிஃபெஸ்டோங்கிற மாதிரி ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கிட்டேன். நம்ம இந்த சமுதாயத்தில் ஒரு உயரிய பொறுப்புக்கு போகணும், போயிட்டு நம்ம சமுதாயத்தில் நடக்கக்கூடிய பல விஷயங்களை எதிர்த்து களமாடணும், சேவை செய்யணும். அந்த ஒரு மனப்பாங்கோடு தான் இந்த இடத்துக்கு வந்தேன். அதில் உங்களுடைய துவாவும் என் தகப்பனாருடைய துவாவும் இருக்குங்கிறத நான் இந்த விஷயத்தில் ஆழமாக தெரிஞ்சுக்கிறேன். ஆகையினால் இந்த இந்த நிகழ்ச்சியை நானும் ஒரு வாழ்த்துரையாளராக வந்து கலந்துக்கிட்டதில் ரொம்ப பெரிய மகிழ்ச்சி அடைஞ்சுக்கிறேன். இங்கே வ விருதுகள் வாங்க இருக்கக்கூடிய மோதினார்கள் எல்லாத்துலேயும் என் தகப்பனார் மூஞ்சியை நான் பார்த்துக்கிறேன். அவ்வளோதான். அவருக்காண்டி துவா செய்யுங்க. இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற வாழ்த்துக்குரியவனாக வாழ்த்துக்குறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.